ஓம் நமச்சிவாய. சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசியில் பிறந்தவர்கள் என்ன படிப்பு படிக்கலாம், எந்த தொழிலை தேர்ந்தெடுக்கலாம், எங்கு வேலை செய்தால் நன்றாக இருக்கும், எப்படி வாழ்க்கையில் உயர்வது என்ற ஒரு வழிகாட்டியாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு ராசியாதிபதி சூரியன். சிம்ம லக்னமாக இருந்தாலும் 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 பரவாயில்லை. சிம்ம லக்னம் சிம்ம ராசி, லக்னாதிபதியும் சூரியன் தான், ராசியாதிபதி சூரியன் தான். இரண்டில் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். தன குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி புதன், பதினோராம் இடம் லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பதினோராம் மிதுனமும் புதன், இரண்டு பதினொன்று கூடையவன் புதன். இதை நினைவில் கொள்ளுங்கள். சூரியனும் புதனும் இணைந்திருந்தாலே இவர்களுக்கு புத ஆதித்ய யோகம் என்று ஒன்று உள்ளது. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இரண்டாம் இடத்தில் சூரியன் புதனுடன் இணைந்தால் முடிந்தது. ரெண்டில் புதன் உச்சம், சூரியன் அங்கு சேர்க்கை, புத ஆதித்ய யோகம். அல்லது பதினொன்னில் சூரியன் அமைந்து பதினோராம் வீட்டில் புதனும் இணைந்திருந்தால் புத ஆதித்ய யோகம். பனிரெண்டு இடங்களில் எங்கு இருந்தாலும் சூரியன் புதனுடன் இணைந்திருந்தாலே அது புத ஆதித்ய யோகம்தான். சூரியன் புதனுக்கு நட்பு கிரகம், புதனுக்கு சூரியன் நட்பு கிரகம், நல்லதே செய்வார். அப்பேற்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி புதன், லாபஸ்தானாதிபதி புதன். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு நான்காம் இடம் செவ்வாய், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் மேஷம் செவ்வாய். சுகஸ்தானமும் ஒன்பதாம் இடமும் செவ்வாய் வருகிறது. இது இரண்டு இரண்டாவது ப்ளஸ் பாயிண்ட். முக்கியமாக பணம் செய்யணும் இல்லையா, சம்பாதிக்கணும். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது சிம்மத்துக்கு பத்தாம் இடம் ரிஷபம், சுக்கிரன், ஜீவனஸ்தானம், சம்பாத்தியம் கொடுக்கக்கூடிய இடம். எனவே இவர்களுக்கு செவ்வாயும் சுக்கிரனும் மிகவும் பலமாக இருக்கிறது. அதில் செவ்வாய் மிக மிக வலுவாக இருக்கிறது. ராசியாதிபதி சூரியன், இரண்டு குடைவன் பதினொன்று குடை புதன். இந்த இடத்தில் இரண்டு ஸ்தானாதிபதிகளுக்கு அதிபதி புதனும் செவ்வாயும். அப்பொழுது இந்த புதன் செவ்வாய் இரண்டு கிரகங்களும் எந்த இடத்தில் அதிக கோலூற்றி நிற்கின்றன என்றால் மலை, மலைகள், மலைகள் தான் செவ்வாயும். செவ்வாய் பூமிகாரகன், புதன் என்பவர் மலையை சார்ந்த இடம், பூமி, மலை சார்ந்த பூமி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது படிப்பு என்று எடுத்துக்கொண்டோமானால் முதலில் படிப்பை சொல்லிவிடலாம். படிப்பு என்று எடுத்துக்கொண்டோமானால் ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஜியாலஜி அப்படின்னா பூமிக்கு கீழே என்ன கிடைக்குது, இப்போ ஒரு பூமி எப்படி இருக்குது ஆராய்ச்சி செய்வது ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட். அதேபோல் பூமிக்கு கீழே கிடைக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே செவ்வாயுடைய அனுகிரகம் இருந்தால்தான் அதை படிக்க முடியும், அந்த தொழிலை செய்ய முடியும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நாலுக்கு அதிபதி செவ்வாய், ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய், இரண்டாம் அதிபதி புதன், பதினோராம் அதிபதி புதன். அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட பொருளை எடுத்து வியாபாரம் செய்தார்களானால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவார்கள். அப்பொழுது செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் உள்ள பொருட்கள் என்னென்ன? பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய பொருள் முக்கியமாக சொல்லப்போனால் கிரானைட்ஸ், மார்பிள்ஸ், டைல்ஸ், என்ன செங்கல் கூட சொல்லலாம், செங்கல், ப்ளூ மெட்டல், மணல், ஜல்லி, இவ்வாறாக பில்டிங் மெட்டீரியல்ஸ் மொத்தமாகவே பார்த்தோமானால் பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள், பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள். குவாரி, குவாரியிலிருந்து எடுக்கக்கூடியது தான் ப்ளூ மெட்டலு, ஜல்லி, கிராவல் இதெல்லாம். அதை தவிர கிரானைட்ஸு, மார்பிள், டைல்ஸ் இதெல்லாம் கூட அப்படி தான். இது போன்ற சம்பந்தப்பட்ட தொழிலை எடுத்து இந்த சிம்மராசிக்காரர்கள் செய்தார்களானால் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள், மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். இது போன்ற தொழிலை செய்ய வேண்டுமானால் முதலில் அரசாங்கத்தினுடைய அனுமதி வேண்டும். அதற்கு தான் ராசியாதிபதி சூரியன் இருக்கிறார். அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று இவ்வாறாக தொழிலை குவாரி போன்றதை கான்ட்ராக்ட் எடுத்து வியாபாரம் செய்தார்களானால் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவார்கள். இது ஒன்று. இரண்டாவது படிப்பு. பூமி சம்பந்தமான அல்லது மலை சம்பந்தமான மலைகளில் விளையக்கூடிய பொருட்கள், மலைகளில் விளையக்கூடிய பொருட்கள், அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, டீ எஸ்டேட், காஃபி எஸ்டேட், மற்ற மலைகளில் என்னென்ன பொருட்கள் கிடைக்குதோ, இயற்கையான பொருட்கள் என்னென்ன கிடைக்குதோ அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட பொருள்களை வாங்கி ஒன்று ஏற்றுமதி செய்யலாம், அல்லது இங்கேயே கூட வியாபாரம் செய்தார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றியடைவார்கள் சிம்மராசிக்காரர்கள். சரி, இரண்டும் வேண்டாம், நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னா எனக்கு தெரிந்தவரை அரசாங்க உத்தியோகம்தான் பெஸ்ட்டு சிம்மராசிக்காரர்களுக்கு. சரி, அரசாங்க உத்தியோகத்தில் எந்த விதமான அரசாங்க உத்தியோகம் என்று பார்த்தோமானால் முதலில் வருவது நம்முடைய தேசத்துக்கு சர்வீஸ் செய்யக்கூடிய மிலிட்ரி, நேவி, ஏர்ஃபோர்ஸ். இந்த இரண்டு துறையில் மிலிட்ரி அல்லது ஏர்ஃபோர்ஸ் இணைந்தார்களானால் மிக பெரிய அளவில் உயர்வடைவார்கள். இரண்டாவதாக பேங்கிங், இன்சூரன்ஸ், ரயில்வேஸ் இது போன்ற துறையில் அரசாங்க உத்தியோகம் கிடைத்து வெற்றியடைவார்கள். அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தேர்வுகளும் எழுதி அதில் வெற்றியடைந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் அமரலாம். மொத்தத்தில் அரசாங்க உத்தியோகம் அதிகம் கிடைக்கக்கூடிய நபர்கள் சிம்மராசிக்காரர்கள். இதை நினைவில் கொள்ளுங்கள்.
எனவே நான் இதில் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு சிம்மராசிக்காரர்கள் பெரிய அளவில் முன்னேற வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.